போனஸ் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஹைடல் டூரிசம் தொழிலாளிகள் குடும்பத்துடன் திருவோண தினத்தில் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊழியர்களுக்கான சலுகைகளை கொடுக்க வேண்டும் என்றும், ஹைடல் சுற்றுலாவை தகர்க்கும் முயற்சியிலிருந்து டைரக்டர் பின்வாங்க வேண்டும் என்றும் போராட்டத்தை துவக்கி வைத்த தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ஏ ராஜா தெரிவித்தார். சுற்றுலா பகுதிகளில் பயணிகளை கவரும் விதத்தில் பல்வேறு திட்டங்கள் சென்டரின் பாகமாக உள்ளது. கடந்த 24 வருடங்களாக இங்கு வேலை செய்து வரும் தொழிலாளிகளை நிரந்தரமாக்குவதற்கு பல விண்ணப்பங்கள் கொடுத்தும் ஹைடல் டூரிசம் டைரக்டர் தயாராகவில்லை. தொழிலாளிகளின் நியாயமான கோரிக்கைகள் கூட அங்கீகரிக்க தயாராவதில்லை. அனைத்து பிரிவு தொழிலாளிகளுக்கும் இந்த ஓண காலத்தில் போனஸ் கிடைத்திருந்தது. ஆனால் ஹைடல் டூரிசம் சென்ட்ரல் தொழிலாளிகளுக்கு போனஸ் மறுக்கப்பட்டது. இதுபோன்ற கோரிக்கைகளை முன்வைத்து ஹைடல் டூரிசம் தொழிலாளிகள் திருவோண தினத்தில் குடும்பத்துடன் சேர்ந்து சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டனர். மூணார் ஹைடல் பார்க்கிங் நுழைவுப் பகுதியில் தொடங்கிய சத்தியாகிரக போராட்டம் தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ஏ ராஜா துவக்கி வைத்தார்.
இருக்கக்கூடிய ஹைடல் டூரிசத்தினுடைய டைரக்டர் பதவி ஏற்பதற்கு முன்பாக இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு எல்லாம் ஒவ்வொரு வருடமும் சரியான நேரத்தில் போனஸ் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. யாருக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடு கிடையாது. போனஸ் வாங்குகிறார்கள், வேலைக்கு சரியா போய்கிட்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்த டைரக்டர் வந்ததற்கு பிறகு தொடர்ச்சியாக இன்றைக்கு பல கட்டங்களாக தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், அதுபோல எதிர்க்கட்சியை சேர்ந்த தொழிலாளர்கள் எல்லாம் தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை உயர்த்தி கொண்டு இன்றைக்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
சத்தியாகிரக போராட்டத்தின் நிறைவு நிகழ்ச்சி முன்னாள் எம்எல்ஏ ஏ கே மணி துவக்கி வைத்தார். மாத்யூ குழல்நாடன் எம்எல்ஏ, சிஐடியு மாநில கமிட்டி உறுப்பினர் கே வி சசி, சிஐடியு மாவட்ட துணை செயலாளர் எம் லட்சுமணன், ஐஎன்டியூசி மாநில செயலாளர் ஜி முனியாண்டி, ஐஎன்டியூசி ரீஜனல் கமிட்டி தலைவர் டி குமார், ஐஎன்டியூசி மாவட்ட செயலாளர் ஆண்ட்ரோஸ், சிஐடியு ஏரியா கமிட்டி உறுப்பினர் எம் மகேஷ் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். சத்தியாகிரக போராட்டத்தில் ஐஎன்டியூசி பிரதிநிதி கே விஜயகுமார் தலைமை வகித்தார். சிஐடியு உறுப்பினர் எஸ் லாரன்ஸ், ஐஎன்டியூசி பிரதிநிதி அனூப் கோச்சேரி உட்பட ஏராளமானவர்கள் போராட்டத்தில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.